வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கொடுத்து வைத்தவர்கள் கும்பராசியில் பிறந்த நண்பர்கள். ஆமாங்க, ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம், நன்மை, ஜாக்பாட் உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் குருபவனுடைய வக்ரம். இன்றைய பதிவில் குருபவனுடைய வக்ர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பற்றியும் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் பிறந்த நண்பர்களை, முதல்ல மற்ற எல்லா ராசினருக்குமே தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வக்ர பயிற்சி, குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் வந்து கொண்டே இருக்குது. ஸோ தவறாமல் நம்ம சேனலை பார்த்து பயனடைஞ்சுங்க. முதல்ல குரு பகவான் உங்களுடைய கும்ப ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடான மீனத்திற்கும் 11ஆம் இடான தனுசுக்கும் இந்த குருவான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ரிஷபராசியில் இருக்கிறாரு. அக்டோபர் 9 குருவானுடைய வக்ரம் நடைபெறப்போகுது. வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகத்தான் வக்ரம்னு சொல்றோம். குறிப்பாக எந்தெந்த விஷயத்துல குரு பகவானால் உங்களுக்கு நன்மை நடக்கவில்லையோ அந்த விஷயத்தில் அதிரடியான முறையில் நன்மை நடக்கும். ஸோ அப்படி அக்டோபர் 9 வக்ரம் அடையக்கூடியவர் அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை வக்ரத்தில் இருக்க போறார். ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்ற போறார்? ஏற்கனவே ஜென்மத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வக்ரம், இப்போ குருவும் வக்ரம். ஸோ என்ன நடக்க போகுது? முதல்ல நம்ம சொல்லக்கூடியது 4ஆம் வீட்டில் இந்த நிலைப்பாடு நடக்குது. ஸோ 4ஆம் வீடுங்கிறது வண்டி வாகனம், சொத்துக்களை குறிக்கும். அதன் ரீதியாக வண்டி வாகன மாற்றம், கோல்டு தங்க நகை மாற்றம், தங்க நகை அடமானத்தில் மீட்டு வர்றதுக்கும் அதே நேரத்தில் அசையாத நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்புண்டு. தொழில் ரீதியான தொடக்கம் உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். இந்த ஒரு தருணத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ஒரு மாற்றம், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, தாத்தா பாட்டி ஊரில் போய் தங்கிக்கிறது, வெளிநாட்டில் போய் படிக்கிற அமைப்புகள் ஏற்படும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில இணக்கங்கள், சுமூகமான முறைகள் ஏற்படும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும். மேலும் குறிப்பாக வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். கவலை இல்லாமல் இருக்கலாம். தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படின்ற மாதிரி சில நோய் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு வருவீர்கள். வாழ்க்கை துறை வழியில் வருவும் வருமானமும் கிடைப்பது நிச்சயம். மேலும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கடமை, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளை கடமை சரிவர செய்து முடிப்பீர்கள். நிலம் சம்பந்தமான விஷயத்தில் லாபங்கள் உண்டு. பயணங்கள் உங்களுக்கு பலனையும் பணத்தையும் கொடுக்கும். முக்கியமாக விரைய செலவுகள் குறையும். தேவையில்லாத அலைச்சல்கள் தீரும். மாமியார் வீட்டு பிரச்சனை தீர்ந்து போயிடும். வெளிநாடு யோகா அமைப்பு ஏற்படும். மேலும் மிக முக்கியமாக இந்த குருவானுடைய வக்ர காலகட்டத்தில் ஒரு 3 வழியில் பெரிய லாபங்கள் கிடைக்கும். அதில் முதலாவது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது மூத்த சகோதரிகள் இந்த வழியிலையும், இரண்டாவது, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்மார்கள் மற்றும் ஹோட்டல் சம்பந்தமான தொழில்துறைகள், மருத்துவத்துறை, விவசாயம், இந்த துறைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லதொரு லாபத்தை கொடுக்கும். மூன்றாவது, குடும்ப ரீதியான உறவுகளிடமிருந்து பூர்வீக சொத்துக்களோ அல்லது அவர்களிடம் கொடுத்த பணத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலோ, பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வேலை தொழில் அமைஞ்சி அதன் மூலமாக நன்மை நடக்கவோ வாய்ப்புகள் இங்கே அதிகம். குழந்தைகள் இல்லாத கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமும் கிடைத்து திருமண காரியம் நிச்சயமான முறையில் கைகூடி வரும். வீட்டில் சுபகாரியம் நிச்சயமான முறையில் நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட பலன் இந்த குருவனுடைய வக்ர காலகட்டத்தில் நடக்கப்போது. கும்பராசியில் பிறந்த நீங்கள் காற்றுள்ள போதே தொற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போதே பயன்படுத்திங்க. விரையும் காலி, வம்பு வழக்கு பிரச்சனைகளும் முடியும். ஸோ இனி நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.